ஃப்ரெண்ட்ஸ், கால் நேரத்திலே காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. இந்த பொண்ணு வந்து திறந்து பார்க்குறாங்க. இன்னொரு பொண்ணு பொக்கேவோட கையில் நிற்கிறாங்க. அந்த பொக்கேவை இந்த பொண்ணுகிட்ட கொடுத்து உன்னுடைய புருஷனை இதுக்கப்புறம் எனக்கு பொக்கே அனுப்ப சொல்லாதன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என் புருஷன் உனக்கு பொக்கே அனுப்புனாரா, நான் எப்படி நம்புறேன்னு கேட்ட உடனே அதுக்குள்ள ஒரு லெட்டர் இருக்கும், அதை படிச்சு பாருன்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்போதும் இருக்கிற கார்டு தானே, இது என் புருஷன் தான் எழுதுனா அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி என்னன்னு கேட்கும்போது, உன் புருஷன் தான் எழுதுனா எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோடைய புருஷன் அங்கே வராரு. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டுங்க. திருமணத்திற்கு பிறகு காதலியை பற்றி நினைக்கிறது சரியா தவறான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட எதுக்கு கேட்குற, உன் புருஷன் தான் வந்துட்டால உன் புருஷன்கிட்டே கேளுன்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு கேட்குறாங்க. இவர் ஆமாம் நான் தான் கொடுத்தேன்னு சொன்ன உடனே அவங்க செம்ம டென்ஷன் ஆகி அந்த பொக்கேவை அவர் மேலேயே தூக்கி எறிஞ்சிட்டு போயிடறாங்க. ஆக்சுவலாக இந்த பொண்ணு யார் அப்படின்னா இவருடைய எக்ஸ் லவருங்க. ரெண்டு பேரும் செட் ஆகாதுன்னு பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் கல்யாணம் பண்ணிட்டாரு. இருந்தாலும் இந்த பொண்ணை இவரால் மறக்க முடியல. அதனால ஒவ்வொரு பர்த்டேவுக்கும் பொக்கே அனுப்பிட்டு இருக்காரு. இவருடைய மனைவி பல தடவை சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, அவகிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் கேட்கவே இல்லை. இன்னைக்கு அதனால இந்த பொண்ணு வீட்டை விட்டே கிளம்பிட்டாங்க.